உங்களுக்கு 50லேருந்து 80 வயசு ஆகுதா? நீங்கள் ஒரு நாளுக்கு ஒரு பேக்கெட் சிகரெட் பிடிக்கிறவரா இருக்கீங்களா? 20 வருஷமாக சிகரெட் பிடிக்கிறீங்களா? அவர் கூடவே நீங்கள் இருக்கீங்களா? உங்களுக்கும் லங் கேன்சர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கலைன்னா லங் கேன்சரை குணப்படுத்தவே முடியாது. வருங்காலத்தில் நிறைய பேருக்கு லங் கேன்சர் வரப்போகுது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசுக்கு அப்புறம் தான் எல்லாம் ஆரம்பிப்பாங்க. இப்போ வந்துட்டு ஒரு 15லேருந்து 16லேருந்து ஒரு ஃபேஷன் போல் ஆரம்பிச்சிச்சு சிகரெட் ஸ்மோக்கிங். அது மட்டும் இல்லைங்க, லேடிஸும் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி கொஞ்சம் மெடிடேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். So it will help you relax. என்ன மாதிரி உணவு சாப்பிட்ணும் ஆப்ரேஷனுக்கு முன்னாடின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, குடும்பத்தினர்களில் வந்துட்டு நம்ம சென்சிடைஸ் பண்ணணும். அதாவது அவங்களுக்கு தெரிய வைக்கணும். மியூட்டேஷன் பாசிட்டிவ் லங் கேன்சருக்கு வந்துட்டு ஒரே மாத்திரை கண்ட்ரோலில் இருந்துக்கலாம். பெண்கள் வந்து சிகரெட் பிடிக்கிற நம்பர்ஸ் வந்துட்டு தமிழகத்தில் ஸ்பெஷலி அதிகமாகிட்டே வருது.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உங்களுக்கு நுரையீரல் அறுவை சிகிச்சை பிளான் பண்ணியிருக்காங்களா? எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் இதுக்காகன்றதை பார்த்துக்கலாம். ஸ்டெப் 1, நம்ம டாக்டர் வந்துட்டு என்னென்னலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து ஒழுங்காக கவனிக்கணும். எந்த பக்கம் ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க, எவ்வளோ நேரம் ஆப்ரேஷன் செய்ய போகிறாங்க, என்ன மாதிரியான ஆப்ரேஷன் செய்கிறாங்க அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஸ்மோக்கிங் இல்லை புகையிலை மற்றும் மதுபானங்களை வந்து உபயோகப்படுத்துகிறவராக இருந்தால் ஒரு 2 வாரத்துக்காவது அந்த ஹேபிட்ஸை விடுறது நல்லது. ஏன்னா லங்ஸ் ஆப்ரேஷன் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்மோக்கிங் ரீசெண்டாக பண்ணவங்களுக்கு ரிக்கவரி ரொம்ப டிலேடாகவும் காம்ப்ளிகேட்டடாகவும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So please avoid smoking and alcohol just before your surgery. நுரையீரல் ஆப்ரேஷன் செய்கிறவங்களுக்கு ப்ரீதிங் பேட்டர்ன் வந்துட்டு கண்ட்ரோல் இருக்கணும். ஸோ அதுக்காக நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, உங்கள் ப்ரீதிங்கை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்காக ஸ்பெஷலாக உங்கள் டாக்டர் அவங்க டீம் வந்து என்ன சொல்லித் தருவாங்கன்னா, ஒரு எக்ஸசைசஸ் சொல்லித் தருவாங்க. சிம்பிள் ப்ரீதிங் எக்ஸசைசஸ். நம்ம யோகாலாம் பண்ணுறோம் இல்லையா, பிராணாயாமான்னு சொல்கிறோம். ஸோ ப்ரீத் இன், மூச்சு உள்ளே எடுத்துக்கணும், ஒரு 1 or 2 seconds வந்து பிடிச்சி வச்சுக்கணும். அப்புறம் ப்ரீத் அவுட், மூச்சு வெளியில் விடணும். ஸோ ரிலாக்ஸ்டாக பண்ணணும். அது ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்குறேன், அவங்க ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க. ஃபாஸ்ட்டாக பண்ணுறது முக்கியம் கிடையாது. ஸோ இந்த ப்ரீதிங் பேட்டர்னை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ரிகவரி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஆப்ரேஷன் பண்ண போகிறோன்னு தெரிஞ்சோடனே எல்லோரும் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. ஆக்சுவலாக இந்த காலத்தில் ஆப்ரேஷன்லாம் ரொம்ப சிம்பிள், ரொம்ப பிளான்ட் அண்ட் அவுட்கம்ஸ் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதனால் டென்ஷன் ஆகிறதுக்கு சான்ஸே விடக்கூடாது. ஸோ இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஆப்ரேஷனுக்கு முன்னாடி கொஞ்சம் மெடிடேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். So it will help you relax.
Yoga, meditation, breathing exercise இது எல்லாமே நுரையீரல் ஆப்ரேஷன் செய்கிறவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி உணவு சாப்பிட்ணும் ஆப்ரேஷனுக்கு முன்னாடின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ரொம்ப ஹெவியாக சாப்பிடக்கூடாது. ஸ்பெஷலி நெய், வறுத்த ஐட்டம்ஸு, பிரியாணி, ரொம்ப ஹார்டாக டைஜஸ்ட் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டா பரவாயில்ல. ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் கொண்டு போயிடலாம். ஸோ நம்ம நார்மல் தெற்கு தமிழகத்தினுடைய டயட் இருக்கு இல்லையா, சாதம், ரசம், சாம்பார், தயிர், காய்கறிகள், பழங்கள், இது எல்லாமே கரெக்டான உணவு தான். ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஸ்பெஷலாக எதுவும் அவசியம் கிடையாது. உங்கள் நார்மல் ருட்டீன் டயட், கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் இந்த வறுக்கிறதையும் கொஞ்சம் தவிர்த்துட்டா போதும். குளிர்பானங்கள் மற்றும் ஐஸ்கிரீம் போன்ற விஷயங்களை ஒரு 2 வாரத்துக்கு நம்ம வந்துட்டு தவிர்த்துட்டா நல்லது. ஆப்ரேஷன் பண்ணும்போது உங்கள் பாடி கண்டிஷன் ரொம்ப ஐடியல் சுச்சுவேஷனில் இருக்கணும். ஸோ சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி எக்ஸசைசஸ், டயட் எல்லாத்தையும் நம்ம மாடிஃபை பண்ணி கரெக்டாக மேட்ச் பண்ணணும். அதே போல் நீங்கள் வந்துட்டு சுகருக்காக டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கீங்களாலோ, ஹைப்பர் டென்ஷன் அதாவது ரத்த கொதிப்புக்காக ஏதாவது மாத்திரை எடுக்கிறீங்கனாலோ, இது எல்லாத்தையும் உங்கள் டாக்டருடன் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எந்தெந்த மெடிசின்ஸ் ஸ்டாப் பண்ணணும், எந்தெந்த மெடிசின்ஸ் கண்டினியூ பண்ணுறது நீங்கள் வந்துட்டு அவர்கிட்ட கேட்டுக்கணும். ஆப்ரேஷனுக்கு பிளான் பண்ணுறவங்க ஆப்ரேஷன் தியேட்டருக்கு வந்துட்டு hospital முடிச்சதுக்கு உடனே வீட்டுக்கு போகிறப்ப நிறைய கஷ்டங்கள் வருது. ஸோ அதனால் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வந்துட்டு திருப்பி வீட்டுக்கு வரும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற ஏரியாவை ரெடி பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு அங்கே இருக்கிற கொஞ்சம் புழுதி, அதாவது டஸ்ட் இருக்கிற இடங்கள்லாம் நம்ம மாற்றணும். நம்ம ரூமில் இருக்கிற குப்பை போன்ற பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அங்கே இருக்கிற வேலை செய்கிற மக்கள் மற்றும் நம்ம நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர்களை வந்துட்டு நம்ம சென்சிடைஸ் பண்ணணும். அதாவது அவங்களுக்கு தெரிய வைக்கணும் தட் நுரையீரல் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய சேஃப் ப்ராக்டிசஸ் நம்ம செய்யணும். அதை வந்துட்டு அவங்களுக்கு சொல்லித்தரணும். பெட்டு வந்துட்டு நாங்கள் எப்போவுமே தலைப்பகுதியை வந்துட்டு கொஞ்சம் 30 டிகிரி உயரத்தில் வைப்போம். ஸோ அதுக்காக கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் செய்யணும். தலகணியை வந்துட்டு கொஞ்சம் அந்த மாதிரி பெருசாக வச்சுக்கலாம், அல்லது நம்ம ஹெட் அண்ட் அதாவது தலைப்பகுதிக்கான அந்த கட்டிலில் கொஞ்சம் ஒரு 2 செங்கலோ இல்லை 2 ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேஞ்சஸ் நம்ம பண்ணிட்டா ஆப்ரேஷனுக்கு அப்புறம் சுலபமாக இருக்கும். லங்ஸ் ஆப்ரேஷன் வந்துட்டு இப்போல்லாம் ரொம்ப சிம்பிள் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். இன்றைக்கி காலகட்டத்தில் ரொம்ப கண்ட்ரோல்டு முறையில் அறுவை சிகிச்சை செய்கிறோம். பேஷண்ட்டுக்கு வந்துட்டு எந்த கஷ்டமும் இல்லாமல் வீட்டுக்கு போகணும், அவங்க வீட்டில் இருக்கிற என்வாயர்மெண்ட்டும் அவங்களுக்கு சாதகமாக இருக்கணுன்ட்டு தான் நாங்கள் இவ்வளோ பிளானிங் பண்ணுறோம், இவ்வளோ எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 50லேருந்து 80 வயசு ஆகுதா? நீங்கள் ஒரு நாளுக்கு ஒரு பேக்கெட் சிகரெட் பிடிக்கிறவராக இருக்கீங்களா? 20 வருஷமாக சிகரெட் பிடிக்கிறீங்களா? அல்லது ஜஸ்ட் ரீசெண்டாக ஒரு 15 வருஷத்துக்குள்ளே நீங்கள் சிகரெட் பிடிக்கிறது விட்டுட்டீங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் லங் கேன்சர்லேருந்து ஏர்லி ஸ்டேஜில் மற்றும் ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறதுக்கு லோடோ சிடி ஸ்கேன்னு ஒரு ஸ்கேன் மெத்தட் வந்திருக்கு. இவங்களுக்கு மட்டும் இல்லை, கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறவங்க மற்றும் கட்டடக்கலை வேலையில், சிமெண்ட் ஃபேக்ட்ரியில், புழுதி அதிகமாக இருக்கிற இடத்துல, ரொம்ப டஸ்ட் இருக்கிற இடத்துல நிறைய நாள் வேலை செய்கிறவங்களுக்கு புற்றுநோய் வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்களுக்கும் லோ டோஸ் சிடி ஸ்கேன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஒருத்தர் யாராவது ரொம்ப சிகரெட்டோ பீடியோ பிடிக்கிறாரா, அவர் கூடவே நீங்கள் இருக்கீங்களா, அவர் புகை பிடிக்கிற இடத்துலையும் நீங்கள் நடமாடுற நிலைமை இருக்கா, உங்களுக்கும் லங் கேன்சர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் லோ டோஸ் சிடி ஸ்கேன் பயனுள்ளதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் டிராஃபிக் போலீஸாக இருக்கிறவங்க, அடிக்கடி ஃப்ளைட்ஸில் போகிறவங்க, ரேடியேஷன் எக்ஸ்போஷர் ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, உதாரணத்துக்கு கேன்சர் யாருக்காவது வந்திருந்தால் அவங்களுக்கு ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப நாள் முன்னாடி நெஞ்சு பகுதிக்கு ரேடியேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களுக்கும் லங் கேன்சர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க எல்லாருமே ஹை ரிஸ்க் குரூப்பில் வராங்க. ஹை ரிஸ்க் கேட்டகரி இருக்கிறவங்களுக்கு 50 வயதுலேருந்து 80 வயதுக்கு நடுவில் லோடோஸ் சிடி ஸ்கேன் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த லோடோஸ் சிடி ஸ்கேன் ஏன் பண்ணுறோம்? ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கலைன்னா லங் கேன்சரை குணப்படுத்தவே முடியாது. நீங்கள் ஸ்மோக்கிங் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து அந்த பழக்கத்தை விடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி விட முடியலையா, கண்டிப்பாக உங்களுக்கு லோடோஸ் சிடி ஸ்கேன் வருஷத்துக்கு ஒரு முறையாவது பயனுள்ளதாக இருக்கும் உங்கள் லைஃப்பை காப்பாற்றிக்கிறதுக்கு. ஆரம்ப நிலையிலேயே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை பார்த்துக்கலாம். உங்கள் ஃபேமிலியும் ரொம்ப செக்யூராக வச்சுக்கலாம். உங்கள் லைஃப் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, லங் கேன்சருக்கு ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிக்கிறதுக்கு லோடோஸ் சிடி ஸ்கேன் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்தியாவில் லங் கேன்சர் வந்துட்டு ரொம்ப காமனாக ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் தமிழகத்தில் 5 வருடங்களுக்கு முன்னாடி மோஸ்ட் காமன் கேன்சர் பார்த்தீங்கன்னா அது ஸ்டமக் கேன்சர், அதாவது இரைப்பை கேன்சர்னு சொல்லுவோம். ரெண்டாவது பொசிஷனில் ஓரல் கேன்சர், வாய் மற்றும் நாக்கு தொண்டை பகுதியில் இருக்கிற கேன்சர்ஸ் தான் செகண்ட் ஹையஸ்ட்டாக இருந்துச்சு. மூணாவது பொசிஷனில் தான் லங் கேன்சர் இருந்துச்சு. ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா லங் கேன்சர் வந்துட்டு எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிடுச்சு. ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, புகைப்பிடிக்கிற பழக்கம் தமிழகத்தில் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. நிறைய காரணங்கள் இருக்குது இதுக்கு. பட் இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் அதிகமாக ஆக வருங்காலத்தில் நிறைய பேருக்கு லங் கேன்சர் வரப்போகுது. அது நாங்கள் இப்போ பார்த்துட்டு தான் இருக்கோம். நுரையீரல் புற்றுநோய் ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சிட்டா பயங்கர யூஸ்ஃபுல், அவங்கள நல்லா சேவ் பண்ணிடலாம். ஆனால் இன்றைக்கி 90% ஆஃப் லங் கேன்சர்ஸ் எல்லாமே அட்வான்ஸ் ஸ்டேஜில் தான் கண்டுபிடிக்கிறோம். இதை தவிர்க்கணும்னா ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க அவங்க பழக்கத்தில் நிறுத்தணும். ரொம்ப நாள் ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க லோடோஸ் சிடி ஸ்கேன் செய்யணும். இது பண்ணாதான் ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியும். இந்த லங் கேன்சர் வந்து நம்பர் 1 பொசிஷனுக்கு வந்ததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே நிறைய பேர் இந்த பழக்கத்தை எடுத்துக்கிறாங்க. ஒரு விளையாட்டாக இருக்குது. முன்னாடி வந்துட்டு தெரியாமல் இந்த பழக்கத்தில் உள்ளே வருவாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சே ஒரு விளையாட்டாக எடுத்து புகைப்பிடிக்கிற பழக்கமும் டொபாக்கோ பொருட்களை யூஸ் பண்ணுற பழக்கமும் ரொம்ப காமன் ஆகிடுச்சு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசுக்கு அப்புறம் தான் எல்லாம் ஆரம்பிப்பாங்க. இப்போ வந்துட்டு ஒரு 15லேருந்து 16லேருந்து ஒரு ஃபேஷன் போல் ஆரம்பிச்சிச்சு சிகரெட் ஸ்மோக்கிங். அது மட்டும் இல்லைங்க, லேடிஸும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாளுக்கு நாள் பெண்கள் சிகரெட் பிடிக்கிற பழக்கம் வந்துட்டு அதிகமாகிட்டே போகுது. ஸோ இது ஒரு வரியிங் ட்ரெண்ட். இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா லங் கேன்சர் வந்துட்டு பயங்கர காமன் ஆகிடும். It will become so common that நம்மளால் சமாளிக்கவே முடியாது.
நுரையீரல் புற்றுநோய் வந்துச்சுன்னா அது லைஃபே கெடுத்துரும். ஸோ நம்ம பிளான் பண்ணி நம்ம உடம்பையே நம்ம கெடுத்துக்கிற மாதிரி ஒரு புற்றுநோய் இது. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன பார்த்துருக்கோன்னா, சில ஜெனட்டிக் மியூட்டேஷன்ஸ்னால லங் கேன்சர் வர்றதை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ சில டைம் சிகரெட் பிடிக்கிற பழக்கமே இல்லாமல், எந்த எக்ஸ்போஷரும் இல்லாமல் நுரையீரல் வந்துட்டு வர்றதை நாங்கள் பார்க்குறோம். இது ஸ்பெஷலி ஆசிய மக்களுக்கு சில மியூட்டேஷன்ஸ் ரொம்ப காமனாக வருது. அந்த மியூட்டேஷன்ஸ் வர்றதுனால அவங்களுக்கு எந்த பழக்கமே இல்லாமல், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மியூட்டேஷன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் இப்போ இருக்குது. மியூட்டேஷன் பாசிட்டிவ் லங் கேன்சருக்கு வந்துட்டு ஒரே மாத்திரை, அந்த ஒரே மாத்திரையை சாப்பிட்டாங்கன்னா அவங்க கண்ட்ரோலில் இருந்துக்கலாம். ஸோ அந்த காலத்தில் சர்க்கரை வியாதி, ப்ரெஷர், ஹார்ட் போன்ற வியாதிங்களுக்கு மருந்தே இல்லாத இருந்துச்சு. நிறைய பேர் ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை வியாதிக்கு பயங்கர நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. பிபிக்கு நல்ல எஃபெக்டிவான மருந்துகள் வந்துருச்சு. ஹார்ட்டுக்கும் நிறைய எஃபெக்டிவ் மெடிசன்ஸ் வந்துருச்சு. ஆனால் இப்போ சமீப காலத்தில் ஒரு 8 வருஷத்துலேருந்து மியூட்டேஷன் பாசிட்டிவ் லங் கேன்சருக்கு நிறைய டேப்லெட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த ஒரே டேப்லெட் டெய்லி காலையில் ஒரு டேப்லெட் சாப்பிட்றவங்களுக்கு அந்த டோட்டல் லங் கேன்சர் அப்படியே அமைதியாகிடும். ஸோ லங் கேன்சர் இருக்கிறவங்களுக்கு மியூட்டேஷன் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது மிக அவசியம். மியூட்டேஷன் பாசிட்டிவ் லங் கேன்சருக்கு அவுட்கம்ஸ், அதாவது விளைவுகள் ரொம்ப நல்லாவே இருக்குது. இன்ஃபேக்ட் மியூட்டேஷன் பாசிட்டிவ் லங் கேன்சருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இருக்கணுன்ற அந்த க்ரைட்டீரியாவே கிடையாது. இவங்கெல்லாம் ஸ்மோக்கிங் பண்ணியிருக்க மாட்டாங்க, புகையிலை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க, எந்த எக்ஸ்போஷரும் இருக்காது, புகை பழுதி இடத்துல வேலை செஞ்சுருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தான் இந்த கேன்சர் வரும். ஸோ அந்த கேன்சர் ஒன்ஸ் டயக்னோஸ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம், அவங்க கேன்சரில் இருக்கிற பகுதியை எடுத்து டிஎன்ஏவை அனலைஸ் பண்ணி மியூட்டேஷன் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிப்போம். மியூட்டேஷன் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அதுக்கு நிறைய மெடிசின்ஸ் வந்துருச்சு. ஒரே மாத்திரையில் கீமோதெரப்பி இல்லாமல் பேஷண்ட் வந்துட்டு அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருந்தும் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். அட்வான்ஸ் நுரையீரல் புற்றுநோய் பார்த்திங்கன்னா ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி 1 இயர் தான் உயிர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோம். அதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி 1 இயருக்கு மேலே அவங்களுக்கு லைஃப் எங்களுக்கு கொடுக்கவே முடியாது. ரொம்ப பேட் சுச்சுவேஷனாக இருந்துச்சு, நிறைய பேஷண்ட் இறந்து போவாங்க, எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இந்த லாஸ்ட் 10 இயர்ஸில் ரெவல்யூஷனரி ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துருச்சு லங் கேன்சருக்கு. இன்றைக்கி ஸ்டேஜ் 4ல் லங் கேன்சர் வந்தாலும் கரெக்டான நம்ம டெஸ்டிங் பண்ணி என்ன மருந்து கொடுக்கணும்னு நிர்ணயிச்சிட்டோம்னா 5 இயர்ஸ், சம்டைம்ஸ் 10 இயர்ஸ் வரைக்கும் பேஷண்ட்டு நம்ம இருக்கலாம். யோசிச்சு பாருங்கள், ஒரு வருஷம் இருந்த பேஷண்ட்டு இன்றைக்கி கம்ஃபர்டபுளாகவே 10 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பாதையில் போகிறதுக்கு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கரெக்டான டெஸ்டிங் முறைகளை நான் செஞ்சுக்கணும். டிஎன்ஏ அனலைஸ் பண்ணி மியூட்டேஷன் டெஸ்ட் செய்யணும். இம்யூனோதெரப்பி போன்ற புது மருந்துகளுக்கான எலிஜிபிலிட்டி நம்ம செக் பண்ணணும். இந்த ரெண்டு காம்பினேஷனும் நம்ம யூஸ் பண்ணோம்னா நிறைய அட்வான்ஸ் லங் கேன்சர்ஸையும் நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்துடலாம். ரொம்ப எக்ஸைட்டிங்கான பிரான்ச் லங் கேன்சர் பிரான்ச். இன்றைக்கி தமிழகத்தில் மிக காமனாக இருக்கிற கேன்சர் லங் கேன்சர். மெடிசின்ஸும் ரொம்ப அட்வான்ஸ்ட் மெடிசின்ஸ் வந்துருச்சு. ஸோ நீங்கள் மனசை தளர விட வேண்டாம். அட்வான்ஸ்ட் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சைக்கும் அட்வான்ஸ்ட் இம்யூனோதெரப்பி மற்றும் டார்கெட்டட் தெரப்பிக்கும் மோஸ்ட் ஆஃப் the patients எலிஜிபிளாக இருப்பாங்க. லங் கேன்சர் வந்தவங்களுக்கு 1 இயர் தான் உயிர் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரல் ஒப்பீனியன் இருக்குது. பட் புது புது மெடிசின்ஸ் வந்துருச்சு, நல்ல அறுவை சிகிச்சை முறைகள் வந்துருச்சு. இனி 1 இயர் இல்லை, நிறைய நாள் இருக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக அட்வான்ஸ்ட் டெக்னாலஜிஸ் மற்றும் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம். ஸோ அட்வான்ஸ் லங் கேன்சர் பற்றி கூட நீங்கள் பயப்பட வேண்டாம். பெண்கள் வந்து சிகரெட் பிடிக்கிற நம்பர்ஸ் வந்துட்டு தமிழகத்தில் ஸ்பெஷலி அதிகமாகிட்டே வருது. இதனால ஸ்பெஷலாக என்ன பாதிப்பு வருது லேடிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, நுரையீரல் புற்றுநோய் வரதுக்கான வாய்ப்பு பெண்களுக்கு ஆண்களை விட அதிகம் அவங்க புகைப்பிடித்தால். அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் டிசீஸ் மற்றும் ஹைப்பர் டென்ஷன் போன்ற நோய்கள் மிக விரைவில் பெண்களுடைய ஆர்கன்ஸை வந்துட்டு பாதிக்கப்படலாம். புகைப்பிடிக்கிற பழக்கம் வந்துட்டு ப்ரெக்னன்சியை பாதிக்கிற அளவுக்கு அதுக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. யூட்ரஸ்னுடைய இரத்த குழாய்களை பாதிக்கும் மற்றும் குழந்தை சப்போஸ் உள்ள உருவாகுதுன்னா குழந்தையினுடைய வளர்ச்சியும் அது பாதிக்கப்படுது. ஸோ அதனால் பெண்கள் வந்து சிகரெட் மற்றும் புகையிலை பொருட்களை உபயோகப்படுத்துறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்களுக்கும் அதை விடுறதுக்கு எல்லா முயற்சியும் எடுக்கணும். புதுசாக இந்த பழக்கத்தை நம்ம கடைபிடிக்கலாம், இந்த என்ஜாய்மெண்ட்டும் நம்ம என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க தயவுசெய்து it's a very bad thing, முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.